ஸ்மோக்கிங்க்கும் heart அட்டாக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸ்மோக்கிங்கை குவிட் பண்ண பிறகு heart அட்டாக்கோட ரிஸ்க் கம்மியாகுமான்னு கேட்டிங்கன்னா, உங்களோட சுகர் கண்ட்ரோலாக இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ரேண்டமாக குத்தி பார்க்குற டெஸ்ட்லாம் பண்ணக்கூடாதுங்க. நமக்கு ஜென்ரலாக வந்து heart அட்டாக்னாவே நம்ம மனசில் இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, லெஃப்டில் செஸ்ட் பெயின் வந்துடும். பட் அது உண்மை கிடையாதுங்க. எஸ்பெஷலி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் விமனுக்கும் இந்த பெயின் வந்து ஏடிபிக்கலாக இருக்குங்க. ஏடிபிக்கல்னால் என்னென்னா, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா heart அட்டாக்கோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், heart அட்டாக்கோட symptoms, heart attack வந்தால் என்னென்ன பிளட் டெஸ்ட் அண்ட் இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுவாங்கன்றதை பார்ப்போம். நான் உங்கள் டாக்டர் அரவிந்த். நான் ஒரு interventional and preventive cardiologist. Heart அட்டாக்கோட risk factors என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்மோக்கிங்க. ஸ்மோக்கிங்க்கும் heart அட்டாக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸ்மோக்கிங்கை குவிட் பண்ண பிறகு heart அட்டாக்கோட ரிஸ்க் கம்மியாகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கம்மியாகும். ஸோ யாராச்சும் ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்மோக்கிங்கை குவிட் பண்ணுங்கள். ரெண்டாவது டயபெட்டிஸ். அன்கண்ட்ரோல்டு சுகர் மிகப்பெரிய ரிஸ்க் ஃபேக்டருங்க heart attack. உங்களோட சுகர் கண்ட்ரோலாக இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ரேண்டமாக குத்தி பார்க்குற டெஸ்ட்லாம் பண்ணக்கூடாதுங்க. மூணு மாதம் ஆவரேஜ் ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் நீங்கள் சுகர் கண்ட்ரோலாக இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கணும். மூணாவது ஹைப்பர் டென்ஷன். ஹைப்பர் டென்ஷன்னா எக்ஸஸ் பிபி, நார்மல் பிபியை விட ஜாஸ்தியாக இருக்கிறது. இது heart attack ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டருங்க. நாலாவது உங்களோட கொலஸ்ட்ரால், அதாவது உங்களோட எல்டிஎல் கொலஸ்ட்ரால், அது கெட்ட கொலஸ்ட்ரால், அதுக்கும் heart அட்டாக்கும் டைரக்டாக சம்மந்தம் இருக்குங்க. எவ்வளோ தூரம் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் எலிவேட்டடாக இருக்கோ அவ்வளோ ஹை ரிஸ்க் இருக்குங்க உங்களுக்கு heart attack வரத்துக்கு. அஞ்சாவது ஒபிசிட்டி, ஓவர் வெயிட்டாக இருக்கிறதுக்கும் heart அட்டாக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குங்க. ஆறாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. ஃபேமிலி ஹிஸ்ட்ரினா என்ன? உங்கள் அப்பாக்கோ அம்மாக்கோ அறுபது வயசுக்கு முன்னாடி heart அட்டாக்கோ இல்லை மற்ற வாஸ்குலர் சம்மந்தப்பட்ட டிசீசஸ் ஏதாச்சும் வந்துருந்துச்சுன்னா, அதாவது ஸ்ட்ரோக்கோ இல்லை பெரிஃபரல் ஆர்டரியல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், இது ஏதாச்சும் வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு heart attack வரதுக்கான ரிஸ்க் ஜாஸ்திங்க. ஏழாவது லைஃப் ஸ்டைல் அண்ட் எபிஜெனட்டிக்ஸுங்க. அதாவது உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நம்ம பண்ணுற விஷயங்கள், இந்த லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது, in fact sitting is new ஸ்மோக்கிங்னே சொல்லலாங்க. அண்ட் நீங்கள் கன்சியூம் பண்ணுற டயட், இந்த ஹை கார்போஹைட்ரேட் டயட் எடுத்துக்கிறது, இல்லைன்னா ஹை டயட் இன் சுகர்ஸ் இருக்கிறது, கூட ஃபேட்டி ஃபுட்ஸை காம்பினேஷனில் எடுத்துக்கிறது, இது எல்லாமே பெரிய ரிஸ்க் ஃபேக்டருங்க heart attack. இப்போது heart அட்டாக்ன்றதுக்கு மட்டும் இது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் கிடையாது. மற்ற வாஸ்குலர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஸ்ட்ரோக் வர்றதுக்கும் ஈக்குவலாக இது எல்லாமே ரிஸ்க் ஃபேக்டர்ஸுங்க. இது தவிர ட்ரக் அப்யூசஸ்ஸுங்க, எஸ்பெஷலி ஆஃப் லேட் நம்ம பார்க்குறது இந்த மேரவனா கஞ்சா ஸ்மோக்கர்ஸில் நிறைய வந்து heart attacks பார்க்குறோம். அது இல்லாமல் இந்த கொக்கைன் அண்ட் மற்ற ஐவி ட்ரக் யூசர்ஸ்லையுமே வந்து heart அட்டாக்கான ரிஸ்க் ஜாஸ்திங்க. heart அட்டாக்கோட Symptoms என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஜென்ரலாக வந்து ஹார்ட் அட்டாக்னாவே நம்ம மனசில் இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, லெஃப்டில் செஸ்ட் பெயின் வந்துடும் அப்படின்றது தான். பட் அது உண்மை கிடையாதுங்க. இந்த ஹார்ட் அட்டாக்கோட சிம்டம்ஸ் வந்து ரொம்ப வேரியபிளாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப காமனாக என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டுவர்ட்ஸ் லெஃப்ட் சைடு இருக்கும், ஆனால் லெஃப்ட் சைடு கிடையாது. உங்களோட நடு நெஞ்செலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி தான் ஜென்ரலாக இந்த பெயின் இருக்கும். பட் அது ஸ்ப்ரெட் ஆகிறது towards left side of the ஹார்ட்டுக்கு அந்த வலி வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த வலி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே யாராவது ஒருத்தர் ஏறி மிதிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கம்ப்ரெசிவ் டைப் ஆஃப் பெயினாக இருக்கும். இல்லை ஸ்குவீசிங்னு சொல்லலாம், அப்படியே பிடிச்சி திருவுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைப் ஆஃப் பெயினாக இருக்கும். அந்த பெயின் அங்கேருந்து தொண்டைக்கோ தோள்பட்டைக்கோ சம்டைம்ஸ் முதுகுக்கோ பரவுற மாதிரி இருக்குங்க இந்த வலி. இந்த வலி வரும்போது ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வலி கொஞ்சம் பர்சிஸ்டண்ட்டாக ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு பர்சிஸ்டண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க இந்த வலி. இது டிப்பிக்கலான பெயினுங்க. பட் நிறைய நேரங்களில் பெயின் ஏடிப்பிக்கலாக இருக்குங்க. எஸ்பெஷலி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் விமனுக்கும் இந்த பெயின் வந்து ஏடிப்பிக்கலாக இருக்குங்க. ஏடிப்பிக்கல்னால் என்னென்னா, கொஞ்சம் நெஞ்சு எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது, நெஞ்சு லேசாக குத்துற மாதிரி இருக்குது, லேசாக ஏதோ கொஞ்சம் பாரமாக இருந்துச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த டைப் ஆஃப் பெயின் இருக்கும்போது நம்ம ஹார்ட் அட்டாக்காக இது கேஸ் ரிலேட்டட் ப்ராப்ளமான்ற பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த கன்ஃபியூஷனுக்கு நீங்கள் சொல்யூஷன் தேடாதீங்க, டாக்டர்கிட்ட போங்க, அவங்க சொல்யூஷன் கொடுப்பாங்க. இது ஹார்ட் அட்டாக்கா இல்லை கேஸ் ரிலேட்டட் ப்ராப்ளமான்றது. இந்த சொல்யூஷன்ஸை எப்படி கொடுப்பாங்க அன்றது தாங்க அடுத்த முக்கியமான விஷயம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களை ஃபிசிக்கலாக எவால்வேட் பண்ணுறது, உங்களோட சிம்டம்ஸ் என்னென்னன்றதை எவால்வேட் பண்ணுறது, உங்களோட பிபி, உங்களோட ஹார்ட் ரேட், உங்களை ஆஸ்கல்டேட் பண்ணி என்னென்ன ஃபைண்டிங்ஸ் கிடைக்குதுன்றதை வச்சு நம்ம ஒரு டிசிஷனுக்கு எடுப்பாங்க. இது கூட அவங்களுக்கு டயக்னோசிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இசிஜி, ஒரு எக்கோ, இன்னொரு செட் ஆஃப் பிளட் இன்வெஸ்டிகேஷன்ஸ். இசிஜியில் heart attack இருக்கா இல்லையா, majority of the times hundred percentage occlusion வர heart attacks எல்லாத்தையுமே இதில் கண்டுபிடிச்சிடலாம். அதை ஸ்டெமின்னு சொல்லுவோம், எஸ்டி எலிவேஷன் மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன். இதை வந்து நம்ம இசிஜியில் டயக்னோஸ் பண்ணிடலாம். அது தவிர ரெண்டு வகையான heart attacks இருக்குங்க. Non S T elevation myocardial infarction, unstable angina. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த அன்ஸ்டேபிள் ஆன்ஜைனாலலாம் வலி கொஞ்ச நேரம் வரும், கொஞ்ச நேரம் போயிடும். அந்த வலி வர நேரங்களில் மட்டும்தான் இசிஜி சேஞ்சஸே இருக்கும். வலி செட்டில் ஆன பிறகு இசிஜி சேஞ்சஸ் இருக்காது. இந்த ரெண்டு இடத்துல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக்காக இருக்காது, எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் பிளாக்காக இருக்கும். இல்லை பிளாக் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகி உடனே பிளட் ஃப்ளோ இயற்கையாகவே கொஞ்சம் பேருக்கு ஓப்பன் அப் ஆகிருக்கும். அதாவது ஒரு five percent ten percent blood போயிட்டுருக்கும். அது வந்து சப்ளை டிமாண்ட் மிஸ்மேட்ச். அடுத்து எக்கோ. எக்கோவில் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ரத்த குழாய் சப்ளை பண்ணுற டெரிட்ரி, இதயத்துக்கு மூணு ரத்த குழாய்கள் சொல்லியிருந்தேன்ல, அந்த ரத்த குழாய் எங்கே சப்ளை பண்ணுதோ அந்த டெரிட்ரியில் இப்போ பிளாக் ஏற்பட்டிருக்குன்னா அந்த இடத்துல கன்ட்ராக்ஷன் கம்மியாக இருக்கும். அது நம்மளால் எக்கோவில் பிக் பண்ண முடியும். அது தவிர மெக்கானிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ், இந்த heart அட்டாக்னால ஏதாச்சும் வேல்வு லீக் ஆகிருக்கா, இந்த heart அட்டாக்னால ஏதாச்சும் ஹோல்ஸ் விழுந்திருக்கான்றதை நம்ம எக்கோ மூலமாக பார்த்து கன்ஃபார்ம் பண்ண முடியுங்க. அடுத்து பிளட் இன்வெஸ்டிகேஷன். இந்த இசிஜி எக்கோவில் நமக்கு க்ளூ கிடைக்கலனா, அதுவும் இந்த ஸ்டெமியில் நமக்கு இந்த பிளட் டெஸ்ட்டுக்கு பெரிய வேலை கிடையாதுங்க. பட் இந்த நான் எஸ்டி எலிவேஷன் எம்ஐ நமக்கு ஒரு டவுட் இருக்கிற இடத்துல இந்த பிளட் டெஸ்ட்டுக்கு பெரிய வேல்யூ இருக்குங்க. இதோட வேலையே ரூல் இன் ரூல் அவுட். இவங்களுக்கு heart attack இருக்கா இல்லை heart attack இல்லையா. சில பேருக்கு முதல் டெஸ்ட்லேயே heart attack இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சிடும். சம்டைம்ஸ் நம்ம முதல் டெஸ்ட் வேல்யூ ரெஃபரன்ஸ் வேல்யூவாக வச்சு ஒரு ஒன் ஹவர் கழித்து ரிப்பீட் பண்ணி பார்க்கும்போது எலிவேட் ஆகி heart attack இருக்குன்றதை நிறைய பேருக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த blood test plays an huge role heart attack இருக்கா இல்லையான்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்குங்க. ஒருத்தங்களுக்கு heart attack இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம வேற ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு heart attack ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி health டிப்ஸ் உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.